அமுதமுகில் சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் என்ன கூட்டுன்னா ஒரு கூட்டு வைக்க போகிறோம், புடலங்காய். இது கிராமத்து முறையில் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லி காட்டுறேன். அரிஞ்சோடனே காட்டுறேன். புடலங்காய் கூட்டு செய்கிறதுக்கு கடாய் வச்சு ஆயில் விட்டாச்சுங்க. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிப்போம். அப்புறம் கருவேப்பிலை, நறுக்கிய வெங்காயம், நான் பல்லாரி வெங்காயம் தாங்க எடுத்துருக்கேன். செமையாக இருக்கும் அந்த கூட்டுக்கு. ஒரு சிட்டிகை பெருங்காயம், எனக்கு சமைக்கவே தெரியாது, ஒரு கூட்டு கூட செய்ய தெரியாதுங்கிறவங்க கூட இந்த புடலங்காய் கூட்டை செய்யலாங்க. அப்படி ஈஸியானது தான் அது. புடலங்காயை வந்து இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிக்கிட்டு, இது பாருங்க, விதைகளெல்லாம் எடுக்க வேண்டாம், இது பிஞ்சு, அதனால் போட்டாரலாம். இது உப்பு போட்டு பிணைஞ்சு சத்த நேரம் அமுக்கி வச்சுருக்கேன். புடலங்காய் வந்து எப்போதுமே சமைக்கையில் நம்ம வந்து அரிஞ்சிட்டு கழுவக்கூடாதுங்க, கழுகிட்டு தான் அரியணும். அப்படியே சேர்த்துற வேண்டியதான். பல்லாரி வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன், பல்லாரி வெங்காயம் சேர்க்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். இது கொஞ்சம் வதங்கி கொடுக்கணும். இவ்வளோ தூரம் வதங்கினா போதும். நம்ம அரிஞ்சு வச்ச புடலங்காயை சேர்த்துக்குவோம். இதில் உப்பு சேர்த்து கலந்துருக்கேன். நீர் சத்து இருக்குது, நீர் சத்து உள்ள காய் இது, அதனால் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். பல்லாரி வெங்காயம் எவ்வளவு வேணாலும் சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காய்க்கு. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், இதில் நீர் சத்து நிறையா இருக்கும், அதே போதும். காரத்துக்கு நம்ம எதுவுமே சேர்க்கலை, அதனால் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள்.
கொஞ்சம் பேர் வந்து மிளகாய் கரைஞ்சி போட்டு செய்வாங்க, பட்டை மிளகாய் பிச்சு புட்டு போட்டும் செய்வாங்க. நான் வந்து மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறது, நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சமாக சோம்புத்தூள், நம்ம வீட்டிலே அடித்த சோம்புத்தூள். பாருங்கள் எப்படி இந்த தண்ணியிலே வதங்கிடுச்சு பாருங்கள் காய். இவ்வளோ தூரம் வதங்கினா போதும், ரெடி ஆயிடுச்சு கூட்டு. இப்போ கடைசியாக நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா தேங்காய், துருவின தேங்காய். இது போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கூட்டு. அவ்வளோதான், இறக்கிட்டு காமிக்கிறேன். புடலங்காய் கூட்டு ரெடி. அருமையாக நம்ம புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த கூட்டு. அப்படியே தயிர் சாதம், உரப்பு கம்மியாக இருக்க குழம்புக்கெல்லாம் அதை வச்சுக்கிட்டோம்னா சைடிஷாக செம்ம அருமையாக இருக்கும். சாம்பார், ரசம், இந்த மாதிரி காரம் உள்ள அதிகமாக உள்ள குழம்புங்களுக்கு இதை வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். வத்த குழம்பு அப்படி உரப்பான குழம்புக்கு வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். சாம்பார் கூட சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ தாங்க இந்த கூட்டு. 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த புடலங்காய் கூட்டு உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.